இப்போ நான் உங்களுக்கு சாப்பிடக்கூடிய சொடுக்கு தக்காளி மற்றும் சாப்பிடக்கூடாத சொடுக்கு தக்காளி செடி எப்படி இருக்கும்னு காட்டுறேன். இதோட பழம் வந்து எப்படி இருக்கும்னா, சாப்பிடக்கூடிய சொடுக்கு தக்காளி பழம் கொஞ்சம் உருண்டையாக குண்டு குண்டுன்னு இருக்கும். சாப்பிடக்கூடாத சொடுக்கு தக்காளியை விட இதோட பழம் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்த மாதிரி இருக்கும். இதோட இலை எப்படி இருக்கும்னா டார்க் க்ரீன் கலரில் கொஞ்சம் ஷார்ப்பாக நீளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சொடுக்கு தக்காளி பழத்தை நம்ம சாப்பிடலாம். இது சாப்பிட்றதால நம்மளுக்கு வந்து நிறைய சத்துக்கள் கிடைக்கிது. சாப்பிடக்கூடாத சொடுக்கு தக்காளி செடி எப்படி இருக்கும்னா அதையும் காட்டுறேன் வாங்க. இதோட இலை வந்து எப்படி இருக்குதுன்னா, இதை விட இது சாப்பிடக்கூடிய சொடுக்கு தக்காளியை விட இது வந்து கொஞ்சம் வட்டமாக லைட் க்ரீன் கலரில் இருக்கும் இதோட இலை. இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்புறம் இதோட பழம் எப்படி இருக்குன்னா, இதோட பழம் வந்து நீளமாக, இதோட எட்ஜு வந்து ஷார்ப்பாக கொஞ்சம் அந்த சாப்பிடக்கூடிய சொடுக்கு தக்காளியை விட இது வந்து ஒல்லியாக இருக்கும். இந்த பழத்தை நம்ம சாப்பிடக்கூடாது.
இந்த பழத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா நீளமாக இருக்குது. இதோட நுனியை பாருங்கள், இதுவும் நல்லா நீளமாக இருக்குது. சாப்பிடக்கூடிய சொடுக்கு தக்காளி பழம் வந்து நல்லா ஷார்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா நீளமாக இருக்கும். இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து இதுதான்.
இந்த பழத்தை நம்ம சாப்பிடக்கூடாது. Thank you.